ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram I D Rajabaron. Subscribe my channel, support my channel, click the bell button. ஹா, நான் இங்கே கஷ்டப்பட்டு நம்ம சகோதரர்களை நல்வழிப்படுத்துறதுக்கு நோஃபாப் ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கேன். இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி சென்னையில் சென்னையில் தானே ஆ ஒரு கேவலமான ஒரு விஷயம் நடந்திருக்கு. மேக்சிமம் அதை பற்றி யாரும் பேச போகிறதில்ல. ஆனால் நான் இதை பற்றி பேச வேண்டிய கட்டாயத்திலையும் கடமையிலையும் இருக்கிறேன். ஏன்னா இந்த சமுதாயத்தின் மீது அதிகப்படியான அக்கறையை நான் கொண்டிருக்கேன். அதை யார் ஏற்றுக்கிட்டாலும் சரி ஏற்றுக்கிட்டாலும் சரி நான் கொண்டிருக்கேன். என்னை ஃபாலோ பண்ணுற அன்பர்களுக்கு அது தெரியும். என்ன விஷயம் அப்படின்னா, இந்த L G B T Q அப்படிங்கிற ஒரு கலாச்சார சீர்கேடை கலாச்சார மேம்பாடு அப்படிங்கிற பேரில் உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக ஒரு பெரிய திருவிழா மாதிரி நடத்தியிருக்காங்க. அந்த திருவிழாவுக்கு கவர்மெண்ட் ஆதரவு கொடுத்துருக்கு. அதை நம்ம சோசியல் மீடியாஸ் பெரிய அளவில் வந்து கவர் பண்ணியிருக்காங்க. அவங்கள்ட்ட போய் இந்த கலாச்சார சீர்கேடு எப்படி இருக்கிறது என்பது பற்றி வீடியோஸும் எடுக்கப்பட்டிருக்கு. அது இன்னைக்கு பிரபலமாகிட்டு இருக்குது. நல்லா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். இந்த L G B T Q அப்படிங்கிறது யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, அதாவது ஆணும் ஆணும் உடலுறவு கொள்றவங்களும் பெண்ணும் பெண்ணும் உடலுறவு கொள்றவங்களும், ஆணா இருக்காத பெண் ஆணா இருக்க விரும்பாத பெண்களும் பெண் ரூபத்தில் திரியும் ஆண்களும், ஓகேவா? இவங்க எல்லாம் சேர்ந்த ஒரு கூட்டமைப்பு தான் இந்த L G B T Q. ஆக்சுவலாக இவங்க வந்து அன்பை பரிமாறுறதா சொல்கிறாங்க. ஆனால் அன்பை பரிமாறுறதுனா இப்போ ஒரு ஆணும் ஆணும் அன்பாக இருக்குன்னா ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்துட்டு போயிடலாம், ரைட்? எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான், அவனுக்காக உயிரை கூட கொடுப்பேன், இருந்துட்டு போயிடலாம். ஆனால் அவங்களே ஓப்பனாக சொல்கிறாங்க, இது வந்து வெறும் ஃப்ரெண்ட்ஷிப் இல்லை, அதையும் கடந்து காமம். ஓப்பனாக சொல்ல போனால் காமத்தின் உச்சபட்சம் தான் இவங்கெல்லாம், ஓகேவா? இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இதை பற்றி நான் அதிகமாக பேசுறதுக்கு காரணம் என்னன்னா, நாளைய சமுதாயத்துக்கு இந்த சீர்கேடை கொண்டு போய் சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறது நம்முடைய கடமை. என்ன காரணம் அப்படின்னா, ஒரு காலத்தில் தண்ணி அடிக்கிறது, அதாவது இப்போ ட்ரிங்க்ஸ் பழகிற பழக்கிறா இருக்குல்ல, இது வந்து ஊரோடைய ஒதுக்குப்புறத்தில் இருக்கும். அந்த ஊரோட அத்தத்தில் யாரும் போகக்கூடாத இடத்துல அங்கே போனாலே இவன் கெட்டு போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி ஊரில் உள்ளவங்க பேசுவாங்க. தண்ணி அடிக்கிறவனை கேவலமாக பேசுவாங்க. அவனுக்குன்னு ஒரு நல்ல பேர் இருக்காது. ஆனால் அதையே இந்த காலகட்டம் என்ன பண்ணிட்டு தண்ணி அடிக்கிற ஒரு சோசியலிசம் ஆக்கிட்டு முக்குக்கு முக்குக்கு மதுக்கடைகள், ஸ்கூல்ல இருந்து பிள்ளைகள் நடந்து போகிற தூரத்தில் மதுக்கடைகள். அப்போ இந்த சோசியலிசம் ஆக்கப்பட்ட அந்த ட்ரிங்க்ஸினுடைய விளைவு இன்னைக்கு எல்லாரும் ட்ரிங்க்ஸுங்கிற விஷயத்த சாதாரணமாக அடிக்கிறாங்க. அதாவது போதைங்கிற ஒரு தேவையில்லாத ஒரு கெட்ட பழக்கத்தை இன்னைக்கு எல்லாரும் பழகிட்டு இருக்காங்க. நைன்டி பர்சன்டேஜ் தண்ணி அடிக்கிறவங்க இருக்காங்க, பத்து பர்சன்டேஜ்லாம் மிஞ்சி இருக்காங்க. இது ஒரு கலாச்சார சீர்கேடு. ஓகே, வெளியில் தெரியாமல் நடந்தாச்சு. இப்போ அது நம்ம ஒழிக்கிறதுக்கு என்ன பாடுபடணுமோ அதை பட்டுட்டு இருக்கும். நானும் அதற்கான முயற்சிகளை எடுக்க போறேன். டன். இதே போல இதை உடையும் மோசமான ஒரு கலாச்சார சீர்கேடு தான் இந்த L G B T Q. ஆணும் ஆணும் பெண்ணும் பெண்ணும். எப்பா நம்ம வந்து காட்டுவாசிகளா தெரிஞ்சோம்ப்பா, உடை அணியலை.
ஆ ஒரு மிருக கூட்டமாக நாம தெரிஞ்சுக்கிட்டு இருந்தோம். மனிதனுங்கிறது ஒரு மிருக கூட்டமாக தெரிஞ்சுக்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் அப்போ வந்து அவனுக்கு அஞ்சறிவு தான் வச்சுக்கோ, அவனுக்கு எது எதுன்னுலாம் தெரியாது, யார் யார் கூட உடல் உறவு பண்ணணும்லாம் தெரியாது, எப்படி இருக்கணும்னு தெரியாது, தன்னுடைய இச்சைகளை மட்டும் தான் தீர்த்துக்க தெரியும். அப்படிப்பட்டவன் நாகரிகம் அவனுக்கு ஆறு அறிவு உண்டாகி அவனுடைய அறிவு வளர்ந்து நாகரிகம் வளர்ந்து இன்னைக்கு மனித இனம் அப்படிங்கிற ஒரு ஹோமோசேப்பியன்ஸ் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு மனித இனமாக வளர்ச்சி அடைஞ்சு போயிட்டு இருக்கிறோம். மறுபடியும் இந்த எல்ஜிபிடிக்கு இந்த மாதிரி மனநோயாளிகள் என்ன பண்றீங்க அப்படின்னா மறுபடியும் நம்மளை எங்க கொண்டு போறாங்க? அந்த மிருக கூட்டத்துக்கு கொண்டு போறாங்க. ஆனால் இயற்கைக்குன்னு ஒரு விதி இருக்குல்ல, அந்த விதியை அமைச்சு தானே நம்ம இப்படி வந்திருக்கோம். நம்ம இந்த மிருகமா, மிருகம் கூட உங்களை மாதிரிலாம் இருக்காத, அதை விட கேவலமாக தான் இருக்கீங்க. இப்போ இதை வந்து நான் ஏன் இவ்வளோ சீரியஸாக பேசுறேன்னா, தண்ணி அடிக்கிறது எப்படி சோசியலிசம் ஆக்கப்பட்டுச்சோ அதே மாதிரி இந்த விஷயத்தையும் சோசியலிசம் ஆக்க பார்க்குறாங்க. இது ஆச்சுன்னா என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? எப்படி தண்ணி அடிக்க த இந்த இந்த மதுக்கடைகள் வந்து சாதாரணமாக வந்ததுனால நம்மளும் அடித்து பார்ப்போம், இது ஒன்றும் பெரிய தப்பு இல்லையே அப்படின்னு நம்ம சகோதரர்கள் மாறினாங்களோ, இதே மாதிரி இன்னைக்கு இந்த விஷயமும் சோசியலிசம் ஆக்கப்பட்டுட்டு அப்படின்னா முன்னாடி இந்த மாதிரி ஆட்கள் வந்து வெளியே தலை காட்டுறதுக்கு பயப்படுவான், அவமானப்படுத்திடுவாங்க, கேவலப்படுத்திடுவாங்கன்னு பயப்படுவான். இன்னைக்கு ஆயிரம் பேர் கூடி நாங்கள் இதை பெருமையாக நினைக்கிறோம்னு சொல்ற அளவுக்கு மாறி இருக்குன்னா இது அடுத்த கட்டம் எங்க போகும்னு நினைக்கிறீங்க? நம்மளும் செஞ்சு பார்ப்போமே அப்படின்னு வளர்ந்து வர சகோதரர்கள் மத்தியில இது வந்து உருவாகும். கலாச்சாரம் சீர்கெட்டு போகுமானா சீர்கெட்டு போகும். இதுக்கு அடுத்த கட்டம் என்ன பாரு, இன்னைக்கு ஆணும் ஆணும் பண்ணது சரின்னு நீ சொல் நீங்க எல்லாம் சொல்றீங்க, பெண்ணும் பெண்ணும் சரின்னு சொல்றீங்க, எப்படி வேணாலும் இருந்துட்டு போயிடலாம் சொல்றீங்க. நாளைக்கு இதே சமூகம் தான் இனி அடுத்த கட்டத்துக்கு போகும் பாருங்க. அம்மாவும் மகனும் கொள்றது சரி, அப்பாவும் மகளும் கொள்றது சரி, தங்கையும் அவனுடைய சகோதரன் பண்றது சரின்னு கொண்டு போகும். ஆமா, இப்படி இருக்குது அப்படிதானே. அப்பவும் இன்னைக்கு இன்னைக்கு இதை நினைக்கும் போதே வந்து என்ன வருதுன்னா ஆத்திரங்கள் வருகிறது. இந்த அளவுக்கு கலாச்சாரம் சீர்கெட்டு நாசம் பண்ணி எப்படி தைரியம் வருது இதை வெளியே கொண்டு வந்து பேசுறதுக்கு? இதை வந்து அனுமதி கொடுக்கிறது கவர்மெண்ட் எப்படி அனுமதி கொடுக்கலாம்? அமெரிக்கா போன்ற மேலை நாடுகள்ல இது சாதாரணமா இருக்குன்னா அவன் கலாச்சாரமும் உன் கலாச்சாரமும் ஒன்னா. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி. இந்தியா விட்டு தமிழ் குடி, உலகத்துக்கே நாகரிகம்னா என்னன்னு சொல்லி கொடுத்த தமிழ் குடி. நமக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்கு, ஒரு பண்பாடு இருக்கு. அந்த மண்ணாங்கட்டியெல்லாம் நீங்க விட்டாச்சு. அந்த மாதிரி உடை அணிகிறது இல்லை, தமிழை பேசுறது இல்லை. சரி, இந்த இந்த உறவு முறையிலையாவது ஒரு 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 கண்ணியம் வேண்டாமாப்பா? முதல்ல நல்ல ஒரு இப்போ உள்ள பேரண்ட்ஸ்க்கு ஒரு விஷயம் சொல்லி தரேன் பாருங்க. உங்க பையனும் இந்த விஷயம் நம்ம எல்லாரும் நமக்கு என்னன்னு இருந்துகிட்டு இருக்கிறோம், இதை பத்தி நம்ம யாரும் கண்டுக்கிறது இல்லை. நான் இதுக்கு கேஸ் போட போறேன் கண்டிப்பா. இந்த கலாச்சார சீர்கேட்டை அனுமதிக்க முடியாது. இதுக்கு நான் கேஸ் போடுவேன். இது வந்து நாளைய சமுதாயத்துக்கு பெரும் கேடா போய் அமையுங்கிறது ஆணித்தரமான உண்மை, அதை மறுக்கவே முடியாது. நீங்கள் எல்லாம் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நான் இதுக்கு கண்டிப்பாக கேஸ் போடுவேன், அதை ஃபைல் பண்ணுவேன், இதுக்காக எதிர்த்து போராடியே தீர்வேன். இந்த மாதிரி குரூப்ஸ் வந்து உருவாகக்கூடாது. இது மனநோயாளி. இவங்களுக்கு வந்து என்ன தேவைன்னா காமம், சாதாரண காமம் பத்தலை, எக்ஸ்ட்ரீம் லெவல் வேணும். அதுக்காக தான் இப்படி பண்ணுறாங்க.
இப்போ ஒரு ஆண் ஆணாக இருக்கணும், அவன் யாரை விரும்பணும்? ஒரு பெண்ணை விரும்பணும். பெண் பெண்ணாக இருக்கணும், பெண் யாரை விரும்பணும்? ஒரு ஆணாக விரும்பணும். இது இன்னைக்கு நம்ம வளர்க்குற பேரண்ட்ஸ்லையும் குறை சொல்லணும். ஆணை ஆணாக வளர்க்குறது இல்லை, படி படின்னு வீட்டுக்குள்ளே அடக்கி அவனை பெண்ணுக்கு தேவையான குணத்தோடு வளர்க்குறீங்க. பெண்ணை பெண்ணாக வளர்க்குறது இல்லை, அவளை வந்து நான் ஃப்ரீடம் கொடுக்குறேங்கிற பேரில் அந்த பெண்ணுடைய பெண்ணியத்தை அழிக்கிறீங்க. இது வந்து இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்கள் என்ன சுதந்திரத்தை வந்து பறிக்கிற மாதிரி பேசுறீங்க. இப்போ ஆணுக்குன்னு ஒரு லட்சணம் இருக்குதா? ஆண் ஆணாக இருந்தால் தான் அழகு. பெண்ணுக்குன்னு ஒரு லட்சியம் லட்சணம் இருக்குது, பெண் பெண்ணாக இருந்தால் தான் அழகு. பெண்ணுக்கு அன்னைக்கு நம்ம ஆளுக்கு சொல்லியிருக்காங்க, அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு, இது இருந்தால் தான் பெண். அதுக்குன்னு பெண்மைன்னு ஒரு அழகான பேரே இருக்குது. இந்த பெண்மையிலிருந்து தான் தாய்மைங்கிறது பிறக்கும். இன்னைக்கு நாளைக்கு இந்த பெண்மை அழிஞ்சு போச்சுன்னா தாய்மைக்கான அர்த்தமே இருக்காது. இன்னைக்கு நம்ம பார்க்குறோம், அன்றைய காலகட்டத்தில் குழந்தைகளை வளர்த்த அம்மா மாதிரி மாதிரி இந்த காலகட்டத்து பெண்கள் அரவணைப்போட கவனிப்போட கண்டிப்போட வளர்க்குறாங்கன்னா இல்லை. அப்போ என்ன ஆகுது? பெண்மை மறைகிறதுனால தாய்மையும் மறைகிறது. இதை புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க பெண்கள் வந்து இப்படி இப்படி ட்ரெஸ் அணிங்க. நல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, பெண் வந்து இயற்கையிலேயே அழகு. பெண்ணுக்கு வந்து கவர்ச்சியா இன்னைக்கு மாடர்ன் ட்ரெஸ்ன்னு சொல்றீங்களா, உண்மையை சொல்ல போனா இது மாடர்ன் ட்ரெஸ் கிடையாது, கவர்ச்சி உடை, கவரதுக்கான உடை. அப்படிதான் நீங்க அணியிறீங்க. ஆனா இதை குறை சொல்ல போனா சுதந்திரத்தை பத்தி பேசுறான், பெண்ணினுடைய உடல் உடை சுதந்திரத்தை பத்தி பேசுறான்னு சொல்லுவீங்க. அதெல்லாம் என்னத்தையும் அணிஞ்சிட்டு போங்க. ஆனா சீர்கெட்டு போகுதுல, அதுக்காக இதை பேச வரேன். பெண் வந்து இயற்கையிலேயே அழகு, அவங்க கவர்ச்சியாக காட்டணும்னு அவசியம் இல்லை. ஆண் வந்து அழகெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவன் கவர்ச்சியாக காட்டித்தான் ஆகணும். ஆணாக இருக்கக்கூடிய எந்த உயிரினமாக எடுத்து பாரு, அதை தன்னை கவர்ச்சியாக காட்டுறதுக்குன்னே ஸ்பெஷலாக ஒன்று வச்சிருப்பான். ஆனால் பெண்ணாக இருக்கக்கூடிய, இப்போ மயில் எடுத்துக்கோ, பெண் மயிலுக்கு வந்து தோகையெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் அந்த பெண் மயிலை கவரதுக்கு தான் இவன் தோகையை விரிச்சு ஆடணும். சிங்கத்தை எடுத்துக்கோ, சிங்கம் பெண் சிங்கம் சாதாரணமாக தான் இருக்கும், ஏன்னா அது இயற்கையிலேயே அழகு. ஆனால் ஆண் சிங்கத்துக்கு பெடரியெல்லாம் நல்லா இருக்கணும், அதை காட்டி மயக்கி தான் அவன் அந்த பெண் சிங்கத்தை இழுக்கணும். அப்போ பெண் ஆணுக்கு இங்கே கவர்ச்சிங்கிறது தேவைப்படுது. அவன் வந்து இயற்கையிலேயே பெரிய அழகு கிடையாது. ஆனால் பெண்ணுங்கிறது இயற்கையிலேயே அழகு, ஆணுங்கிறது இயற்கையிலே அழகு, பெண் இயற்கையிலே அழகு. அதனால அதை கவர்ச்சியாக காட்டணும் அவசியமே கிடையாது. ஓகேவா? இன்னொன்று, பெண்ணியம் கெட்டு போகுது ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, பெண்கள் பெண்ணாக இருக்க விரும்புறதில்லை. பெண்கள் ஏன் ஆணாக இருக்கிற விரும்புறீங்க எனக்கும் புரியலை. அப்பா அம்மாவும் உங்கள் பேரண்ட்ஸும் பெண்ணை பெண்ணாக வளர்க்காம ஏன் ஆணா வளர்க்கணும்னு ஆசைப்படுறீங்க? பெண்ணுக்கான அச்சம், இந்த மடம், நாணம், பயிர்ப்போட இருந்தால் தான் ஏன் அழகு. அப்பந்தான் அந்த அழகு ரசிக்க முடியும். ஒரு ஐஸ்கிரீம் இருக்குது, அது அந்த கூலிங்கோட அந்த மெல்ட்டோட அந்த சுவையோட இருந்தால் தான் அந்த டேஸ்ட் நல்லா இருக்கும். அதே இதில் வந்து டீயை ஊற்றி அதே ஐஸ்கிரீம் வந்து கொதிக்க இந்த கொதிக்க கொதிக்க சூடாக கொடுத்தா நல்லா இருக்குமா? கேவலமாக இருக்கும். That same. அதே மாதிரி இப்போ கோழிக்கறி இருக்குன்னா கோழிக்கறியை கோழியை போட்டு மசாலா போட்டு அடிச்சு அப்படியே அந்த சூடாக எடுத்து சாப்பிடும்போது தான் அழகு. ஆண் ஓகேவா? ஆண் ஆணோட நிமிர்ந்து இருக்கணும், தைரியமாக பேசணும், எந்த விஷயத்தையும் ஈஸியாக எதிர்கொள்ளணும், வீறு நடை போடணும், நிமிர்ந்த நடை, நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வையில் இருக்கணும். ஒரு ஆண் கூச்சப்படாமல், அந்த கூச்சம்லாம் அவனுக்கு இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் தான் ஆண். இப்போ அந்த லட்சணத்தோடு இருக்கணும். நாம் அப்படி வளர்க்குறோமா? இல்லை. பெண்ணுக்கான பெண்ணியத்தை கொடுக்குற, பெண்ணுக்கு தைரியத்தை குடியா.
எப்பா நீங்கள் இன்னைக்கு கொடுக்குற சொல்கிறீங்கல்ல, எங்கள் பெண்கள் வந்து தைரியம், என் ஆச்சா ஆத்தா வேலு நாச்சியாரை விடவும் அவங்களுக்கு தைரியம் வந்துருச்சு. என் வேலு நாச்சியார் லெக்கின்ஸ் போட்டுட்டு இல்லை மாடர்ன் ட்ரெஸ் போட்டுட்டு தான் போருக்கு போனாளா? இல்லை, சேரியை கட்டிட்டு மடிச்சு கட்டிட்டு வெப்பன்ஸ் தூக்கி வச்சுட்டு போனா. ஆனால் பெண்மை இழந்தாளா? இல்லை. வீரம்ங்கிறது என்னதுங்கிறத தெளிவாக சொல்லிக் கொடு. உன் பொண்ணுக்கு நீ கராத்தே சொல்லிக் கொடு, அடிமுறை சொல்லிக் கொடு, களரி சொல்லிக் கொடு, தைரியமாக வள, எந்த விஷயத்தையும் தைரியமாக பேசுறது சொல்லிக் கொடு. ஆனால் பெண்ணியத்தை விட்டுறக்கூடாது, அதையும் சொல்லிக் கொடுக்கணும். பெண்ணுக்கான கூச்சம், அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு இது இருக்கணும்பா, பெண்ணுக்கு இது இருக்கணும்னு சொல்லிக் கொடு. ஆணுட்ட எப்போ உனக்கு அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பெல்லாம் இருக்கக்கூடாது, நீ வந்து உனக்கு கூச்சம் இருக்கக்கூடாது, தைரியம் தான் இருக்கணும்னு சொல்லி வளங்க. அதை விட்டுட்டு ரெண்டையும் மாற்றி மாற்றி நீங்கள் வளர்க்கறதுனுடைய விளைவு தான் இன்னைக்கு எல்ஜிபிடிக்யூ என்னென்ன இன்னும் இது வந்து மோசமாக மாறும். ஓகே, இதுக்கு வந்து இன்றைய காலத்து குழந்தைகளை இன்னைக்கு இந்த தப்பு பண்ணிக்கிட்டு இருக்குல்ல, ஆயிரக்கணக்கில் கூடி கேவலம் நடத்திக்கிட்டு இருக்குல்ல, இந்த கேவலம் பண்ணிக்கிட்டு இருக்கிற குழந்தைகளுக்கு தெரியாது. அதை வளர்த்த அப்பா அம்மாவை உங்களை நினச்சி தான் நான் கேவலப்படுறேன். உங்களுக்கு தான் அந்த கேவலம் இல்லைன்னு சேரும். உன் பிள்ளை ஆம்பளையும் ஆம்பளையும் இருக்கான்னு நீ தைரியமாக வெளியே சொல்றதுக்கு பெருமைப்படுறியா? பொண்ணும் பொண்ணு இருக்குன்னு சொல்றதுக்கு பெருமைப்படுறியா? இல்லை அப்படி தான் பெருமைப்படுறேன்னா உங்கள் சமுதாயம் நாசமாக போகட்டும், கண்டுக்கவே போகிறதில்ல. நான் வருங்காலத்தில் இந்த வருங்காலம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற சகோதரர்களுக்காக இறங்கி செயல்பட ரெடியாக இருக்கேன். என் கூட இறங்கி செயல்பட யாரெல்லாம் ரெடியாக இருக்கீங்க கமெண்ட்ல பண்ணுங்க. நான் இதை உண்மையை ஆனால் உண்மையை சொல்ல போனால் காமத்தின் உச்சம் அடைஞ்ச இந்த மனநோயாளிகளை வந்து தடுக்கணும். அவங்களுக்கு எது எது வந்து முறையானதுன்னு சொல்லி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை, பண்பையும் கரெக்டான வழி நடத்தலும் இல்லை. அதனால தான் இன்னைக்கு சீர்கெட்டு போயிருக்கு. அதான் தெளிவாக சொல்லிட்டோம்ல, இன்னைக்கு ஆணும் ஆணும் பண்ணது சரி, பெண்ணும் பெண்ணும் பண்றது சரி, ஆண் பெண்ணா இருக்கிறது சரி, பெண் ஆணா இருக்குன்னு சொல்ற இதே குரூப்பு தான் இனி வருங்காலங்களில் அம்மாவும் மகனும் பண்ணுங்க, அப்பாவும் மகளும் பண்ணுங்க. இன்னைக்கு இருக்க போக்சோ சட்டத்தை கேன்சல் பண்ணுங்க, குழந்தைகள் கூட பண்ணலாம். இது இதையும் மீறி இதுவும் பத்தலை, மிருகத்து கூட பண்ணுவோம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போவோம். என்னடா பச்சையா பேசணும்னு நினைக்கிறீங்க? நடக்கிறது பச்சையா நடந்துட்டு இருக்கும் நடந்துட்டு இருக்கும்போது அதை தட்டி கேட்கறதுக்கு இப்படிதான் நடக்கும், அதனால விழித்துக் கொள்ளுங்கன்னு சொல்றது சரியானதுன்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது? இதை வந்து தடுத்தே ஆகணும். இதை வந்து நான் எல்லாருக்குமே தோணுங்க, என்னடா இது அவமானம், என்னடா இது கேவலம்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். சீர்கெட்டு போற சமுதாயத்தை கண்டுக்க ஆள் இல்லாததுனால இன்னும் நிறைய சீர்கேடுகள் நடக்கும். பேரண்ட்ஸும் தயாராகிக்கோங்க, உங்கள் குழந்தைங்களும் இப்படி கெட்டு போகாமல் இருக்க நீங்கள் தான் வழி நடத்தணும். பெண்ணை பெண்ணாக வளர்த்துடுங்க தைரியத்தோட, ஆணை ஆணாக வளர்த்துடுங்க அதே தைரியத்தோடையும் யாரையும் பாதுகாக்க அரண். அவன் வந்து யாரையும் பாதுகாக்கணும். ஒரு ஒரு பெண் இருக்கா, அவளுக்கு ஒரு ஒரு பிரச்சனை நடக்குன்னா அதில் இறங்கி அவன் பாதுகாக்கணும். அந்த பெண்ணை தனியாக இருக்கான்னா அவளை அப்யூஸ் பண்ண பார்க்கக்கூடாது. இதெல்லாம் சொல்லி கொடுத்து வளர்க்கணும்பா. ஒரு ஆணை வளர்க்குறதுங்க, ஒரு ஆம்பளை ஆம்பளை பையனை வளர்க்குறதுங்கிற சாதாரண விஷயம் இல்லை. ஒரு பொம்பளை பிள்ளையை வளர்க்குறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஆம்பளை பையனுக்கு சொல்லி வளர்க்கணும். நீ வந்து பெண்களை கை நீட்டக்கூடாது, பெண்களை அப்யூஸ் பண்ணக்கூடாது, பெண்களுக்கான காவலனாக இருக்கணும். ஏன்னா நீ ஆண்.
ஒரு ஆணை பெண்ணுக்கு சொல்லிக் கொடுங்க, நீ வந்து பெண்மையோடு இருக்கணும், கண்ணியத்தோடு இருக்கணும், மானமோடு இருக்கணும், தைரியத்தோடு இருக்கணும், எந்த தவறையும் தட்டி கேட்போலா இருக்கணும். இதெல்லாம் சொல்லி கொடுத்து வளங்கப்பா. உன் பெண்ணியத்தை விட்டுறாத, அதெல்லாம் சொல்லி கொடுத்து கற்போடு இருக்கணும், இதெல்லாம் சொல்லி கொடுத்து வளங்க. ஏனாவது ஆனாலும் எல்லாம் அதான் சொல்லணும்ல, பாசம்ங்கிற ஒரு ஒரு விஷயத்தை கொண்டு வந்து வச்சு பாசம்லாம் சொல்ல முடியாது. இதை இது என்னன்னு சொல்லலாம் அப்படின்னா, கவனிப்பு இல்லாமல் அந்த பேரண்டிங் வந்து சரியில்லை. அதனால தான் இந்த பண்ண இந்த மாதிரி நாசமான விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்குது. இதை பற்றி நிறைய பேசணும், ஆனால் இப்போதைக்கு எனக்கு கொஞ்சம் டைம் இல்லை. திருப்பியும் அடுத்த இதில் பேசுகிறேன். பாய் பாய். நான் உங்கள் Rajabaron.